வந்திருக்கக்கூடிய தலமானது திருக்குறுகாவூர் வெள்ளடை என்கின்ற கஷேத்திரம். இந்த கஷேத்திரம் திருஞான சம்பந்தனுடைய தேவாரமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட தேவாரம் நடைபெற்றது பெற்ற தேவாரம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பொருட்டாக சுவாமி ஒரு அற்புதம் நிகழ்த்திய தலம் இது. பார்ப்பதற்கு எளிமையாக இருந்தாலும் எப்படி நம்ம சீர்காழியில் சுவாமி நேரடியாக பிரத்யட்சமானாரோ அதேமாதிரி இந்த தலத்திலையும் சுவாமி நேரடியாக பிரத்யட்சமாயிருக்கார் சுந்தரருக்காக. என்னங்கிறத பார்ப்போம். சீர்காழியினுடைய மேற்கு திசையில் இருக்கக்கூடிய கஷேத்திரம் திருக்கோலக்கா. ஞான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சீர்காழிக்கு வரும்பொழுது ஞானசம்பந்தனுடைய அவதார கஷேத்திரம் என்பதனாலே பதியை மிதிக்க அஞ்சி புறமாக வலம் வந்தார், பைபாஸ் பண்றார். முதல்ல கோலக்கா வழியாக ஒரு தடவை போயிடுறார். கோல திருவாரூர் போகும்போது திருக்கோலக்கா வழியாக போயிடுறார். இப்போ திரும்பவும் சோழ நாட்டிலேருந்து தொண்டை நாட்டு தலையாத்திரையா சிதம்பரத்துக்கு போகும் பொழுது இப்போ இந்த திரு சீர்காழியினுடைய கிழக்கு பகுதி வழியாக போகிறார். அது ஊருக்கு வளமாக வரும்போது இப்போ இந்த பக்கமாக போகிறார். அப்போது இந்த குருகாவூர் வெள்ளடை, ஏன்னா சீர்காழிக்கு கிழக்கு நம்ம வந்திருக்கோம். அப்போது சீர்காழியை விட்டு வெளியில் வரும்பொழுது வெளிவட்டமாக நடக்கும் பொழுது இந்த குருகாவூர் வெள்ளடை என்கிற சேத்திரத்தை அடைகிறார் சுந்தரர். இவர் வர நாள் பாருங்கன்னா ரொம்ப ஒரு மத்தியான நேரம், வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம தலையாத்திரை வரும்போது சிலர் முன்னாடி போகிறது சிலர் பின்னாடி வர்றது இல்லையா? அதே மாதிரி சுந்தரர் வேக வேகமாக நடப்பட்டு வந்துட்டார். ஆனால் அவருக்கு புறந்தருவார் பரிசனங்கள் சமைச்சு கொடுக்குறவங்க, துணிமணி துவச்சு கொடுக்குறவங்க, காவலர்கள், ஏவலர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க. இந்த குருகாவூர் வெள்ளடை என்கின்ற தலத்தை அடையும் பொழுது அவருக்கு அதிகமான பசி, வெயில் காலம். நேற்று மதியம் நம்ம இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு சூழல். நேற்று மதியம் எப்படி நமக்கு திருப்புகலூர் சாமி ஒரு தங்கு இடம் கொடுத்தார், அதே மாதிரி இந்த குருகாவூர் வெள்ளடை சாமி ஒரு இனிய பந்தல் ஒன்று அமைத்து கொண்டு நல்ல சித்திராணங்கள்லாம் தயார்படுத்தி கொண்டு எதிர்பார்த்திருக்கிறார் சுந்தரர். இதை பெரிய புராணத்துல வேனில் உரு வெயில் வெம்மை தணிப்பதற்கு வெறை குளிர்மென் பானல் மலர்த்தடம் போல் பந்தர் ஒரு பால் அமைத்தே. பால்நல் தடம் போல, அப்படியே பாலால ஆக்கப்பட்ட குளம் மாதிரி குளு குளு குளுன்னு இருக்கிறது மாதிரி ஒரு பந்தல் போட்டு அங்கு ஆனமறை வேதியராய் சாமி ஒரு வேதியர் போல் வடிவெடுத்து கொண்டு அருள் வேடம் கொண்டிருந்தார். சிவபெருமானே ஒரு அடியவர் போல ஒரு வேதியரை போல அங்க இருக்கிறார், சாப்பாடுலாம் தயார் பண்ணிக்கிட்டு. மானமரும் திருக்கரத்தார்வன் தொண்டர் தமை பார்த்து, சுந்தரர் எப்ப இந்த ஊருக்கு வந்து சேருவார், அவர் பசியோட வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்காக சுவாமி இப்படி வடிவெடுத்து கொண்டு பந்தல் அமைத்துக் கொண்டு காத்திருக்கிறார். குருகாவூர் அமர்ந்தருளும் குழகர் வழிபார்த்து இருப்ப, இந்த சுவாமி பார்த்திருக்க திருவாரூர் தம்பிரான் தோழர் திருத்தொண்டருடன் வருவார். அவர் வந்துட்டு இருக்கார். அப்பந்தரிடை புகுந்து, ஏன்னா ஏற்கனவே வெயில் சூடு பசி கொடுமை, பந்தலை பார்த்தோன்னே ஜிலு ஜிலுன்னு இருந்த உடனே உள்ள போடுறாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமி பரிவாரத்தில் உள்ள போறார்.
அப்பந்தரடை புகுந்து திருமறை அவர்பால் பெருகார்வம் செல இருந்தார் சிவாய நமயன பேசினார். சுந்தரர் உள்ள போந்தோடனே சாமி என்ன சொன்னாரா? சிவாய நமன்னாரா. அடியார் ஒருத்தர் வந்து பார்த்தா சொல்லிக்கிறோம் இல்லையா சிவாய நமன்னு, அந்த சம்பிரதாயத்தை அங்க சொல்லுகிறார். சிவாய நம என பேசி. சரி, ஆலநிழல் கீழிருந்தார் அவர் தம்மை எதிர்நோக்கி இதற்கான சுவாமி சொல்றார் சுந்தரர் பார்த்து, சால மிக பசித்தீர், ரொம்ப பசியா இருக்கிற நீ, இப்பொதிசோறு தருகின்றேன். நிறைய சாப்பாடு இருக்கு, சக்கரை பொங்கல். நேற்று நேற்று சாயந்தரம் திருவாரூர் சாமி கொடுத்தாரு நமக்கு அதை இல்லையா?
புளியோதரை. செம்மையா இருந்தது ஐயா. சுட சுட.
பொதிசோறு தருகின்றேன், காலம் இனி தாழாதே கை கொண்டு இங்கு இனிது அருந்து ஏல நரும் குளிர் தண்ணீர் குடித்து இளைப்பு தீரும் அப்படின்னா.
சுட சுட.
தண்ணீர் எப்படி பண்ணிருக்காரு? ஏல நரும் தண்ணீரா, ஏலக்காலம் தட்டி போட்டு வச்சிருக்காரு குடிக்கிற தண்ணீர். இப்படி பொதிசோறுலாம் சமைச்சுக்கிட்டு சிவபெருமான எதிர்பார்த்திருக்கிறார் சுந்தரர் வரத்துக்கு. ஏன்னா சுந்தரர் தன்னுடைய ஃப்ரெண்டு இல்லையா, அதனால அவருக்கு ஒரு பசி பசி வரத்துல வரதை பொறுத்துக்கொள்ள முடியாது. இந்த ஊர்ல எப்படிப்பட்ட அற்புதம்! தொண்டை நாட்டில் பார்த்தீங்கன்னா கச்சூர் ஆல கோயில், அங்கேயும் இதே மாதிரி ஒரு நாள் பசியோட போய் சுந்தரர் இருக்கும் பொழுது பரிசனங்கள்லாம் பின்னாடி வராங்க. அப்போ ஒரு வேதியர் வடிவத்தில் வரார். ரொம்ப பசியோட இருக்கிறியா? ஆமாம், நான் என்ன பசியோட தான் இருக்கேன், நான் பிக்ஷைக்கு தான் போறேன், இப்போ எடுத்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் உள்ள வீடு மனைகள்லாம் தோறும் பிக்ஷா எடுத்துட்டு வந்து இதை சாப்பிடுன்னு கொடுத்துருக்காரு. சரி, மறையவர் அடியவர் கொடுக்குறாரே, வாங்காம இருக்கக்கூடாது. சுந்தரர் வாங்கிட்டு வந்து பார்த்தா ஆளை காணோம். நின்றொண்டர் பசியார கச்சூரின் மனைதரும் இறக்க நடைகொள்ளும் பதம் அப்படின்னாரு வள்ளலார் சுவாமி. அதுபோல இங்க பந்தல்லாம் போட்டுக்கிட்டு பொதிசோறுலாம் எடுத்துக்கிட்டு தண்ணீர் கொடுத்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்கன்றார் சாமி. இங்கு இனிது அருந்து ஏலனரும் குளிர் தண்ணீர் குடித்து இளைப்பு தீரும் என வன்தொண்டர் அது கேட்டு மறைமுனிவர் தரும் பொதிசோறு இன்று நமக்கு எதிர்விளக்கல் ஆகாது. இது வேணான்னு நம்ம சொல்ல முடியாது, இதனால சமைக்க நம்ம சமைக்கட்டோட தான் வந்திருக்கோம், வேணான்னு நம்ம சொல்றது மாதிரி இல்லை, சாப்பிடலாம் அப்படின்னு என்று இசைந்தருளி பொந்தயங்கு நூல் மார்பர் தரும் பொதிசோறு அது வாங்கி சென்று திருத்தொண்டருடன் திருவமுது செய்தருளி. தன் கூட்டத்தாரோட சேர்ந்து சாமி சாப்பிடுறார் சுந்தரமூர்த்தி சாமி இந்த சேத்திரத்துல. என் நிறைந்த பரிசனங்கள், எத்தனை பேர் வந்தாங்கன்னா கணக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு அடியார் போகும்போது ஆயிரம் ஆயிரம் பேர் கூட போவாங்களாம். இப்போ ஆயிரம் ஆயிரம் பேர் சாப்பிடணும்னா எவ்வளோ சாப்பாடு அங்கே தயாராகணும், அவ்வளோ சாப்பாடும் தண்ணீரின் எண்ணிறைந்த பரிசனங்கள் எல்லாரும் இனிதருந்தன்ன. அப்போ அவ்வளோ சாப்பாடு அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்திருக்கு. பண்ணிய பின் அம்மருங்கு பசித்து அணைந்தார்களும், இன்னும் வேற யாரெல்லாம் அந்த பக்கமா பசியோட வந்தாங்களோ அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அருந்த உன்னிறைந்த ஆரமுதாய் ஒரு காலும் உளவாதே, தீராம இருக்கான். உழவுதல்னா தீருது, எடுக்க எடுக்க பாத்திரத்துல சாப்பாடு வந்துட்டே இருக்குங்கிறார். புண்ணியனார் தாமளித்த பொதிசோறு பொழிந்தது. அப்படி சாதம் தீராம வந்து கொண்டே இருந்தது. எல்லாரும் சாப்பிட்டாங்க. அப்புறம் என்ன சாப்பிட்டோன்னே சத்து நேரம் படுக்கணும், மத்தியானம் மூணு மணி நேரம் இல்லையா, எல்லாரும் தூங்கணும்.
சங்கரனார் திரு அருள் போல தண்ணீரின் சுவையா. சுவை எப்படி இருந்தா குடிக்கிறது தண்ணீர் பெருமானுடைய திருவருள் போலவே இருந்ததுங்கிறார்.
ரொம்ப நல்லா
ஆர்ந்து பொங்கி வரும் ஆதரவால் அவர் நாமம் புகழ்ந்தேத்தி அங்கு அயர்வால் பள்ளி அமர்ந்து அருகு. அப்படி தூங்க படுத்துட்டாங்க எல்லாரும். சத்த நேரம் அப்படியே மத்தியானம் படுத்துருந்தாலும் நேற்று அந்த மாதிரி அருகணைந்தார்களும் துயில எல்லாரும் தூங்க கங்கை சடை கறந்தார்.
நல்ல தூக்கம்.
அதாவது கங்கையே சிரசில கறந்து கொண்டு வேதியரா வந்த சிவபெருமான் இப்ப என்ன பண்ணாரு, இப்ப பந்தலை போட்டு படுக்க வச்சு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு பாத்திரம் பண்டத்தோட இருக்கு தூங்கணும். ஒரு நாலு மணி போல முழிச்சிருப்பாங்களா எல்லாரும்?
டீக்கு.
ஆ, அப்ப நம்ம காஃபி குடிச்சிட்டு வெளில போறேன். முழிச்சு பார்த்தா மேல பந்தலம் காணும், ஒண்ணும் காணும், பாத்திரம் பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
அச்சச்சோ, அதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டுன்னு கிளம்பிட்டாரு.
கங்கை சடை கறந்தார், அப்பந்தரோடும் கறந்தார்னார்.
பந்தலையும் சுருட்டிட்டு போயிட்டாரு. பந்தலை விட்டு போனார்ல, பாவம் நாள்ல படுத்துட்டு.
இதான் பாஸ்கரையா பெரியவரோட அப்புறம் சொல்லும் போது அந்த பந்தலையாவது விட்டு போயிருக்காங்க. சித்தநிலை தெரியாத திருநாவலூர் மன்னர். அதை பார்த்தோன்னே சுந்தரமூர்த்தி சுவாமி விழிப்படைந்து துயிலிருந்து கண்டுபிடிக்கிறார். அத்தகுதியினில் பள்ளி உணர்ந்தவரை, தூக்கத்தில் விழித்த சுந்தரமூர்த்தி சுவாமி பள்ளி உணர்ந்து அவரை காணாமை வந்து நின்ன அந்த வேதியரை காணாதவர், ஆஹா சாமி வந்திருக்காரு போல் இருக்கே, தெரியாமலே இருந்துட்டோமே நாம அப்படின்னு நினைக்கிறார். உடனே பதிகம் எடுத்து பாடுறார். இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் அப்படின்னு எடுக்கிறார். நீ வந்தேன்னு தெரியாமலே போயிட்டேன் சாமி. உலகத்துல சிவபெருமானை கும்பிடாதீங்க யாரும், அவர் பித்தர், அவர் சுடுகாட்டில் ஆடுறார், அவர் கருணை இல்லாத தெய்வம்னு சொல்லுகிறார்களே, நீ இவ்வளவு கருணையோடு வந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கே அப்படின்னு பாடுறார். பித்தரே என்று உம்மை பேசுவர் பிறர் எல்லாம், முத்தினை மணி தன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே என்று சாமி பாடுறார். அந்த அற்புதத்தை, இந்த அற்புதம் இங்க நிகழ்ச்சி.